திமுகவுடைய அனைத்து தவறுகளையும் ரவிக்குமார் நீட்டி காலில் விழுந்து ஆசீர்வாதம் வாங்குறார் கருணாநிதி. ஏன் சிறுத்தை திமுகவினுடைய தலித் பிரிவாங்கிற சந்தேகம் வந்துருச்சு. அந்த நன்றி விசுவாசத்தான் காலில் விழுந்து ஆசீர்வாதம் வாங்கிட்டு போனார். ராமதாஸுக்கு பின்னால் anbumani க்கு முழு அதிகாரம் வரணும்னு anbumani நினைக்கிறாரு. ஆனால் ramadoss என்ன நினைக்கிறாருன்னா, அப்போ இதெல்லாமே பனையூர் பாபுவும் பாலாஜியும் ஈஸியாக இருக்கிற அத்தனை நிலங்களும்
திமுகவுடைய கூட்டணியில என்னதான் நடக்கு? ஏன்னா அண்ணா பல்கலைக்கழகத்தினுடைய விவகாரம் எதிர்க்கட்சிகள் பெரிதளவுல ஆர்ப்பாட்டம் நடத்தி கொண்டிருக்கக்கூடிய இந்த நேரத்துல விசிக கவன ஈர்ப்பு தீர்மானம் சட்டசபையில கொண்டு வர்றதுக்கு மனு கொடுத்திருக்கிறாங்க. என்னதான் சார் நடக்கு?
இல்லை. விசிகாவை பொறுத்தவரை திமுகவினரிடமிருந்து நாங்கள் விலகி நிற்கிறோம் என்று மக்களிடம் காண்பிக்க வேண்டிய தேவை ஏற்பட்டிருக்கு. சிறுத்தை வாக்குகள், தலித்து வாக்குகள் அத்தனையும் திமுகவோடு இரண்டர கலந்து விட்டதோ சிறுத்தைகள் என்கின்ற சந்தேகம் சிறுத்தை இயக்க தோழர்கள் கீழ் வரை, அடிமட்டம் வரை இப்போ திமுகவுடைய அனைத்து தவறுகளையும் தாங்கி நிற்கக்கூடிய இயக்கமாக விசிகா இந்த அளவுக்கு பிறையோடி போய்விட்டது. 4 சட்டமன்ற உறுப்பினர்களும் அறிவிக்கப்படாத திமுக சட்டமன்ற உறுப்பினர்களா? இந்த கோபம் இளம் சிறுத்தைகளுக்கு இருக்கு. இளம் சிறுத்தைகளை பொறுத்த வரைக்கும் ஒரு நாடாளுமன்ற உறுப்பினர், 4 எம்எல்ஏ, அத்தனை பேரும் திமுகவுடைய தொங்கு சதையா?
இல்ல தொடர்ந்து சட்டசபையில கேள்வி கேட்கிறாங்களே.
இல்லை, கேள்வி கேட்குறாங்க. இருந்தாலும் பிடபிள்யூ ஒர்க்கு அத்தனையுமே திமுக அமைச்சர்களை விடுதலை சிறுத்தைகளுக்கு கொடுத்து விடுகிறார்கள். நீங்கள் ரவிக்குமார் 2006-11 காலகட்டத்தில் கடலூரில் நடக்கக்கூடிய அத்தனை பொதுப்பணித்துறை கான்ட்ராக்டுகளையும் ரவிக்குமார் வழியாகத்தான் போய் கொண்டிருந்தது. இது கருணாநிதியை ஏற்பாடு செஞ்சிருந்தார். பல கோடி ரூபாய் அதில் ரவிக்குமார் சம்பாதிச்சார். ஒரு கான்ட்ராக்டர் ரவிக்குமாரை தான் அணுகுவார். ரவிக்குமார் தான் 10% கமிஷனை வாங்கி கொண்டு கை நீட்டுவார். அதுதான் கருணாநிதியுடைய பக்தனாக இருந்தார். அந்த கடைசி சட்டமன்றம் முடிகிற பொழுது நீங்கள் பூவை மூர்த்தி, அப்போ அவர் சாரி பூவை ஜெகன்மூர்த்தி, அவர் சட்டமன்ற உறுப்பினர்.
புது சட்டமன்ற வளாகத்தில் சட்டமன்றம் நடந்தது. அனைவரும் விடைபெற்று போகும்போது ரவிக்குமார் நீட்டி காலில் விழுந்து ஆசீர்வாதம் வாங்குறார் கருணாநிதி. ஏன்? அந்த பிடபிள்யூ ஒர்க்கில் பல கோடி ரூபாய் பணம் கொட்டியது ரவிக்குமாருக்கு. அந்த நன்றி விசுவாசத்தான் காலில் விழுந்து ஆசீர்வாதம் வாங்கிட்டு போனார். இப்போ இதே நிலைமை தான் இன்றைக்கும் தொடர்கிறது. சிந்தனை செல்வனுக்கு அம்பேத்கர் சிலையை சுற்றி இருக்கக்கூடிய அந்த இரும்பு வேலிகளை அகற்றிவிட்டு ஃபைபர் கண்ணாடி போட போகிறாங்க. அது பார்த்தா இருக்க ஃபைபர் கண்ணாடி இருக்கிற மாதிரி தெரியாது, கல்லெடுத்து தெரிஞ்சாலும் உடையாது. அது தமிழ்நாட்டில் 1000த்துக்கு மேற்பட்ட அம்பேத்கர் சிலைக்கு 100 கோடி ரூபா பட்ஜெட்டில் அது திமுக ஒதுக்கியிருக்கு. இது சிந்தனை செல்வனுக்கு கொடுக்க போகிறாங்க. இது 25 கோடி ரூபா சிந்தனை செல்வனுக்கு கிடைக்கும். அப்போ இதெல்லாமே பனையூர் பாபுவும் பாலாஜியும் ஈஸியாக இருக்கிற அத்தனை நிலங்களும் அவருக்கு தான் வாங்க விற்க வியாபாரம். அப்போ இதெல்லாம் திமுகவோடு இணக்கமாக இருந்தால்தான் சாத்தியம். இப்போ அவர் திமுகவை எதிர்க்கணும்னு விரும்புகிறாரு. ஆனால் இந்த சட்டமன்ற உறுப்பினர்கள் நாடாளுமன்ற உறுப்பினர்களும் திமுக எழுதி நான் திமுக செட்டில் ஆயிடுவாங்கிறாங்க. இப்படி அவருக்கு ஒரு பெரிய நெருக்கடி கொடுக்கப்படுகிறது. அந்த நெருக்கடியை உடைக்கலைன்னா ஓட்டே விழுகாது. இப்போ இவரே திமுக ஓட்டு போட சொன்னால் யாரும் ஓட்டு போட மாட்டான். யார்? நீங்கள் சிறுத்தையே பெரு திருமாவை ஓட்டு போடுங்கப்பா அப்படின்னா திமுக அவ்வளோ வெறுப்பு வந்துருச்சு. அதனால் அதை உடைக்க வேண்டிய தேவை தான் அந்த கவன ஈர்ப்பு தீர்மானம். அழுத்தமாக சொன்ன பிறகுதான் அதை முடிவு செய்கிறாங்க. இது கடந்த காலங்களில் பல விஷயங்களில் திமுகவினுடைய அத்தனை தவறுகளையும், ஈழ பிரச்சனை ஒட்டி காவிரி பிரச்சனை, கச்சத்தீவு பிரச்சனை, அத்தனை பிரச்சனையுமே சிறுத்தை தன்னுடைய தனித்தன்மையை இழந்து நிற்கிறது. சிறுத்தை திமுகவினுடைய தலித் பிரிவாங்கிற சந்தேகம் வந்துருச்சு. அப்போது இளைஞர்கள் பூரா அங்கே திமுகவுக்கு திருமாவே சொன்னாலும் வாக்களிக்க முடியாது, அது மாற்று அணிக்கு போவதற்கான சூழல் மாறிக்கொண்டு இருக்கு. அதனால தான் அதை நிரூபிக்க வேண்டிய தேவை ஏற்பட்ட பிறகுதான் இந்த கவன ஈர்ப்பு தீர்மானத்தை போன்ற சில யுக்திகளை கையாள துவங்கி இருக்கிறார்.
பாமகல பொதுக்குழுல அன்புமணி ராமதாசுக்கும் ramadossக்கும் வார்த்தை போர் நடந்துச்சு. அதுக்கு பின்னாடி பாஜக தான் இது போன்ற சச்சரவுகளுக்கு பின்னாடி இருக்கிறாங்க அப்படிங்கிறதெல்லாம் சொன்னாங்க. இதை பத்தி என்ன நினைக்கிறீங்க?
இல்லை, அவர்களே பாஜக தானே, அப்புறம் பாஜக இதை இயக்க வேண்டிய அவசியம் இல்லையே. அப்பா மகன் ரெண்டு பேருமே பாஜக தான் பல ஆயிரம் கோடி கூட்டுச்சு. பிஜேபியில் விரும்பாமலா பிஜேபியில் கூட்டணி சேர்ந்தாங்க? உங்களுடைய வாதம் நியாயமே இல்லையே. அதில் இரவுல அதிமுகவோடு பேசுகிறாங்க, காலையில் பாஜகவோடு இருக்கிறாங்க. அப்போ எப்படி இவர்கள் பாஜகவை வெறுக்கிறான்னு சொல்ல முடியும்? 98ல் பாஜக, 99 2004ல் பாஜக, பாஜகவோடு தான் தொடர்ந்து பயணிக்கிறாங்க. அங்கே இருந்த சிறுபான்மை முஸ்லீம் வாக்கு பூரா ஏன் விலகி ஓடிச்சு?
ம்.
நீங்கள் 2000ல் பள்ளி பாபாவிடமிருந்து விலகி அத்தனை சிறுபான்மை இளைஞர்கள் எங்கே போய் சேர்ந்தான்? பாட்டாளி மக்கள் கட்சியில் போய் சேர்ந்தான். தமிழ்நாடு முழுக்க இருக்கிற ராமதாசுடைய சூத்திரமே எஸ்சி பிசி மைனாரிட்டி தான். தாழ்த்தப்பட்டவர்கள் எங்கே தெற்கே தேவேந்திர குல வேளாளர் அத்தனை பேர் வந்து சேர்ந்தாங்க. இரும்புரை குணசேகரன் தேனி சாரி பெரிய குளம் நாடாளுமன்றத்தில் 1,86,000 வாக்கு வாங்கினார். எப்படி இந்த வாக்கு கிடைச்சிது? அதே போல் தமிழ்நாடு முழுக்க இருக்கக்கூடிய முஸ்லீம் அமைப்புகள் பூரா ராமதாஸை தூக்கி சுமந்தது. ஏன்? சிறுபான்மை மக்களுக்கு பாதுகாப்பாக இருப்பார் ராமதாஸ்னு நம்பப்பட்டது. எனக்கு தெரிஞ்சா இன்னைக்கு இருக்கக்கூடிய தமிழக மக்கள் ஜனநாயக கட்சி KM Sharif பாட்டாளி மக்கள் கட்சியுடைய மாநில இளைஞரணி தலைவராக இருந்தவர் தானே. பழனி பாபா தன்னுடைய முஸ்லீம் இளைஞர்களை பூரா ஏடா எல்லாம் நேராக ராமதாஸ்ட்டு போங்கன்னு சொன்னார. அவ்வளவு நம்பிக்கையை பெற்ற ராமதாஸ் நீங்கள் 98ல் பாஜகவோடு இணைந்தார். தேவேந்திர குல வேளாளர்கள் வெளியேறிவிட்டார்கள், முஸ்லீம்கள் வெளியேறிவிட்டார்கள், அங்கே இருக்கிற வன்னியர்களும் வெளியேறிவிட்டார்கள். அப்போ யாரை வச்சு வியாபாரம் பண்ணுவீங்க, அரசியல் பண்ணுவீங்க? 1.5% வன்னியர் சங்கத்தில் இருக்கக்கூடிய பழைய விசுவாசிகளை தான் தக்க வைத்துக் கொள்ள முடியுது. நீங்கள் நெய்வேலியில் சண்முகம் சுரங்க நிலக்கரித்துறை அமைச்சராக இருந்தார். சொந்த மக்களுக்கே துரோகம் பண்ணார்.
ம்.
சொந்த மக்கள் நிலத்தை கொடுத்துட்டு வேலை கேட்டான், அரசு வேலை. நெய்வேலியில் வேலை கேட்டான், நிலத்தை கொடுத்துட்டு இழப்பீடு கேட்டான். எதுவுமே வாங்கி கொடுக்க முடியலையே. ஒரு வன்னியரே வன்னியருடைய நிலத்துக்கு இழப்பீடு வாங்கி கொடுக்க முடியாமல் ஒரு வன்னியரே அமைச்சர் ஆனார், மத்திய அமைச்சர். யாரை ஏமாத்துறீங்க? அப்போ அந்த பகுதியில் இருக்கக்கூடிய வன்னியர் சமூக மக்களை வெளியேறி தான் விஜயகாந்த் 29 சீட்டு ஜெயிச்சார். அவர் ஜெயிச்சார் எங்கே? தமிழ்நாட்டினுடைய தெற்கு பகுதியில் ஜெயிச்சாரு, இல்லை மேற்கு பகுதியில் ஜெயிச்சாரு, இல்லை கிழக்கு பகுதியில் முக்குலத்தோர்குடி பகுதியில் ஜெயிச்சாரு.
இல்லை.
எங்கே ஜெயிச்சாரு? ரிஷிவந்தியா விருத்தாச்சலம் எங்கே இருக்கு? அப்போ ராமதாஸை விட்டு வன்னியர்களை வெளியேறி விட்டார்கள். இதுதான் ராமதாஸுடைய. ராமதாஸே இப்போ நீங்கள் முழுமையான பிஜேபியினுடைய ஆதரவாளராக மாறிப்போனார். AK மூர்த்தி சங்கராச்சாரியர் போய் ஆலோசனை கேட்டு தான் நீங்கள் காஞ்சிபுரத்தில் சிறப்பு ரயில்வே ஸ்டேஷனை உருவாக்கி கொடுத்தாரு. காரணம், இவருடைய சேவைகள் பூரா சங்கராச்சாரிய வழியாக தான் டெல்லிக்கு போயிட்டு இருந்தது. அப்போது இவர்கள் அக்மார்க் பிஜேபி, ராமதாஸ் anbumani யும் பிஜேபி அரசாங்கத்தில் நீங்கள் பல கோடி ரூபாய் லஞ்சம் ஊழலாக செய்து இந்தூர் மெடிக்கல் காலேஜ் அனுமதி கொடுக்கப்பட்டதற்கு இன்னும் வழக்கு தலை மேலே கத்தி தொங்கிட்டு இருக்கு anbumani க்கு மேலே. anbumani எப்போது வேண்டுமானாலும் கைது செய்யப்படலாம். இவர்களுக்கு ஏது 62 வெளிநாட்டு கார்கள், இத்தனை ஆயிரம் கோடி எப்படி சேர்ந்தது? ஏற்காடுல எப்படி 1500 ஏக்கரா நிலம் சேர்ந்தது? யாரை ஏமாற்றுகிறீர்கள்? வன்னியர்கள் பூரா ஏமாளிகள். இப்படியா கதை? நீங்கள் CN Ramamurthy அடிக்கடிக்கு வைக்கிறாரு. பல ஆயிரம் கோடி, பல 750 கோடி கண்டெய்னர் வாழப்பாடி ராமமூர்த்தி ஏமாற்றி ramadoss எடுத்துக்கொண்டான்னு சொல்கிறாரு.
ம்.
இன்னைக்கு வரைக்கும் பதில் இல்லையே. எல்லாமே தலித் அரசியல், வன்னியர் அரசியல், தேவேந்திர குல வேளாளர் அரசியல், கொங்கு வேளாளர் அரசியல், முக்குலத்தோர் அரசியல், எல்லா நாடார் அரசியல் எல்லாமே அந்த உழைக்கிற விளிம்பு நிலை மக்களை ஏமாற்றி பதவிகளை பெறுவதற்காக மட்டுமே பயன்படுத்தப்படுகிறதே தவிர ஏழை எளிய மக்களுக்கு எந்த சாதியும் நல்லது பண்ணுவதே இல்லை. ஏமாற்றுவதற்கு மட்டும். எஸ்சி தொகுதிக்கு ஓட்டு கேட்டு போனால் 200 ரூபா கொடுக்குறான்.
ம்.
அங்கேருந்து வெளியேறி பிசி தொகுதிக்கு போனால் 500 ரூபா கொடுக்குறான். அண்ணாதிமுக ஆள் வேணுமா, திமுக ஆள் வேணுமா, காங்கிரஸுக்கு ஆள் வேணுமா, பாமக ஆள், எங்கே ஆள் வேணும்? லாரிகளையும் வேன்களையும் எங்கே கொண்டு நிறுத்துறான்? மயிலாப்பூரில் எப்படி நிறுத்துறான்? இல்லை மாம்பழத்தில் நிறுத்துறானா? மாம்பழம் மாமிகளும் மயிலாப்பூர் மாமிகளும் வருவாங்க நிறுத்துறான். நேரம் எங்கே கொண்டு நிறுத்துறான்? தாழ்த்தப்பட்ட மக்கள் வசிக்கிற பகுதியில் தான் எல்லா கட்சியும் வேணை கொண்டு நிறுத்துறான். அவர்களுக்கு 500 ரூபா கொடுப்பான். 500 ரூபா கொடுத்துட்டு கூட்டிகிட்டு போய் மீட்டிங் முடிஞ்சு அங்கேயே விட்டு வந்துடுவான். அந்த ஏழை எளிய மக்கள், அப்பாவி மக்கள், 200 ரூபா 200 ரூபாய்க்கு ஓட்டு போடுற மக்கள் நடந்தே வீடு வந்து சேருவோம். இப்படி தான் நடக்குது. அப்போ எல்லாமே இந்த மக்களை ஏமாற்றுவதற்காகத்தான் அரசியலமைப்புகளை வைத்திருக்கிறார்கள். ramadossுக்கு பின்னால் anbumaniக்கு முழு அதிகாரம் வரணும்னு anbumani நினைக்கிறாரு. ஆனால் ramadoss என்ன நினைக்கிறாருன்னா, இது மகள்களுக்கும் அதிகாரம் வரணும்னு நினைக்கிறார். காந்திமதியினுடைய மகன் தான் முகுந்தன்.
முகுந்தன்.
அவருக்கு மாநில இளைஞரணி தலைவர் பதவி கொடுத்தால் கட்சிக்காரர் மத்தியில் கட்சி அங்கே அழிஞ்சு சின்ன பணமாக போச்சு. ஒரு சதவீதத்துக்கு மேலே இல்லை, டிமாண்டே இல்லை. இந்த இருக்கிற 1% சொத்துக்களை காப்பாற்றிக் கொள்வதற்கு ஒரு அடையாளம் தேவைப்படுது. விஜயகாந்த் பொண்டாட்டிக்கு தேவைப்பட்ட மாதிரி. அப்போது anbumaniக்கு பின்னாடி இவருக்கு ஒரு அதிகார மையம் உருவாக்க வேணும்னு நினைக்கிறாரு. ஆனால் anbumani என்ன நினைக்கிறாரு? இளைஞரணி தலைவராக கடைசி தங்கையின் மகளுடைய கணவன் யாருன்னா AK மூர்த்தியுடைய பையன்.
ம்.
முன்னாள் AK மூர்த்தி அமைச்சராக்குனதே anbumani தான். அப்போது அவர் தனக்கு கட்டுப்படுவார். தனக்கு முன்னாள் வேன் டிரைவரு, தக்காளி வியாபாரி யார்? AK மூர்த்தி தனக்கு சொன்னடி கேட்பார். ஆனால் காந்திமதியும் காந்திமதியினுடைய கணவர் பரசுராமர் ரெண்டு பேருமே ramadossுடைய அக்காள் மகன். அப்போ அவன் கட்டுப்பட மாட்டான். ஒரு பக்கம் அம்மா சகோதரி anbumaniக்கு, பரசுராம மைத்துனர், ramadossுடைய அக்காள் மகன், இப்படி நெருங்கின சொந்தம்.
இது நாளைக்கு anbumani க்கு அதிகார மையமாக மாறிவிடும். அவங்க எதிர்ப்பு மாறிவிடும். அவர் ஒரு அரசியல் ரீதியாக வலிமை பெற்று விடுவார் என்பதுதான் anbumani யின் நோக்கம். ஆனால் ramadoss என்ன நினைக்கிறாரு? அவரும் வலிமை பெற வேண்டும். அதிகார மையம் ஒரு பக்கமே குவிந்து விடக்கூடாது. மகளுக்கும் அதிகாரம், இந்த பாட்டாளி மக்கள் கட்சி அதிகாரம் மகளுக்கும் போய் சேரணும்னு நினைக்கிறார். இதுதான் அப்பா மகன் சண்டை. கருணாநிதிக்கும் அழகிரிக்கும் சண்டை நடக்கலையா? அழகிரிக்கும் ஸ்டாலினுக்கும் சண்டை நடக்கலையா? அதே தான் சண்டை. இந்த சண்டையே இப்போ ramadoss வெற்றி பெறுவார், anbumani வெற்றி பெறுவார்னா நீங்கள் anbumani தான் வெற்றி பெறுவார். ஏன்னா ramadossுக்கு 86 வயது ஆகிவிட்டது. குடும்பம் அவர் கட்டுப்பாட்டே இல்லை. அப்போது anbumani தான் அந்த குடும்பம் பூரா நம்புது. ஆனால் மூத்த மகள் காந்தி, மருமக பரசுராம, முகுந்தன் ramadossஐ நம்புகிறார்கள். இப்போ அறிவிச்சிட்டார் அவர், மாநில இளைஞரணி தலைவர் பதவி அறிவிச்சிட்டாரு. இப்போ ramadoss மூத்த நிர்வாகிகளை பார்க்குறாரு, anbumani மாவட்ட செயலாளரை பார்க்குறாரு, முகுந்தன் இளைஞரணி மாவட்ட தலைவர்களை பார்க்குறார்.